pournami நாள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தனியா வச்சுப்போம். இது போக பார்த்தோம்னா ஒரு கல்யாணத்திலே கூட சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்வார்கள். இந்த கல்யாணம்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் மத்தியானம் இந்த ஃப்ரீயா இருக்கிற டைம்ல சத்யநாராயண விரதம்ங்கிறத வச்சிருப்பா. இது போக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுதும் puthu manai pugu vizha என்பதை செய்திருக்கிறோம். ஆக அந்த நேரத்திலே ஒரு சத்யநாராயண விரதத்தை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுப்பா. வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், குழந்தைக்கு ஒரு birthday function இருக்கு, அந்த பர்த்டே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அந்த ஆயுஷோமங்கிறத முடிச்சுட்டு உடனே வீட்டில் ஒரு சத்யநாராயண விரதத்தை வச்சிருக்கோம்னு சொல்லுவா. எதற்காக தெரியுமா? அந்த நேரத்திலே வீட்டில் ஒரு ஐம்பது பேர் வருவா, ஒரு நூறு பேர் வருவான்னும் பொழுது அவர்கள் எல்லோரையும் வைத்துக்கொண்டு இந்த விரதத்தினை பூஜையை செய்துவிட்டு இந்த கதைகளை சொல்லி, அந்த கதைகளிலே உள்ள கான்செப்டை சொல்லி, அந்த பிரசாதத்தை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கம்தான். அந்த நோக்கத்தினைத்தான் pournami நாளிலே பயன்படுத்தி கொண்டால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றார். பௌர்ணமின்னு சொன்னாலே ரொம்ப சந்தோஷமான ஒரு நேரம் அல்லவா? அதுவும் pournami நாள்னு சொன்னா பகல் நேரத்துல பண்ண சொல்லல, அந்த pournami சந்திரனை தரிசித்து விட்டு, pournami chandhiran கரெக்டா மாலை ஆறு மணிக்குள்ள உதயங்கிறது ஆயிடும். சரியா அந்த ஆறு மணிக்கெல்லாம் போய் அந்த சந்திரோதயத்தை பார்த்து விட்டு அந்த chandhira dharisanam செய்துவிட்டு வந்துதான் இந்த sathya narayana poojai என்பதையே துவக்க வேண்டும்.